Good morning friends. இதய நோய் பிரச்சனை வராமல் இருக்க எந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கலாம், தினமும் சாப்பிடும் உணவுகள் என்னென்னு பார்க்கலாம். நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும் முக்கியமான உணவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். நமது இரத்தத்தில் இருக்கக்கூடிய மெழுகு போன்ற ஒரு பொருள்தான் கொலஸ்ட்ரால் என்று அழைக்கிறோம். கொலஸ்ட்ரால் என்றாலே அது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் என்று தவறான கருத்து பலர் கொண்டுள்ளனர். ஆனால் உண்மையிலே என்னவென்றால் நமது உடலில் இருக்கக்கூடிய செல்களின் ஆரோக்கியத்திற்கு கொலஸ்ட்ரால் முக்கியமான ஒன்று. ஆனால் அந்த கொலஸ்ட்ரால் அதிக அளவு நமது உடலில் சேரும்பொழுதுதான் இதய நோய் ஏற்படுகிறது. ஹார்ட் அட்டாக், பக்கவாதம் மற்றும் சில இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கு அதிக கொலஸ்ட்ரால் தான் காரணமாகிறது. அது என்னென்னு பார்க்கலாம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாகவும் முறையான உடற்பயிற்சி செய்வதன் மூலமாகவும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்கலாம். அது மட்டுமல்லாமல் புகைப்பிடிப்பதை தவிர்ப்பது, மது அருந்துவதை குறைத்து கொள்ளுதல், சரியான உடற்பயிற்சி பராமரிப்பு போன்றவை கூட அதிக கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த உதவக்கூடிய ஒரு சில வழிகளாகும். கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி நமது ஆரோக்கியத்திற்கு நன்மை தரக்கூடிய சில உணவுகள் என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததாக ஆலிவ் எண்ணெய். வெஜிடபிள் ஆயில் அல்லது நெய் பயன்படுத்தி சமைப்பதை காட்டிலும் ஆலிவ் எண்ணெய் பயன்படுத்துவது ஒரு சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆலிவ் எண்ணெயில் விட்டமின் இ மற்றும் கே போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைத்து கெட்ட கொழுப்பை எதிர்த்து போராட உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்கவும் ஆலிவ் எண்ணெய் உதவுகிறது. எனவே நீங்கள் வழக்கமாக பயன்படுத்தும் எண்ணெய்க்கு பதிலாக ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான ஒன்று. அடுத்ததாக தேங்காய் எண்ணெய். இதில் காணப்படும் கொழுப்பு அமிலங்களில் 90% கொழுப்பாக கிடைக்கிறது. தேங்காய் எண்ணெயில் பசியை குறைப்பதன் மூலம் அதிகப்படியான உணவு சாப்பிடுவதை குறைத்து நமது உடல் எடையை சீராக பராமரிக்க உதவுகிறது. அது மட்டுமில்லாமல் உடல் வளர்ச்சி மாற்றத்தை அதிகரிக்கவும் தன்மை தேங்காய் எண்ணெய்க்கு அதிகம் உண்டு. மேலும் தேங்காய் எண்ணெயில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகின்றன. அதிகமாக எடுத்துக்கலாம் தேங்காய் எண்ணெய் உணவில். அடுத்ததாக சீஸ். ஆரோக்கியமான உணவுகளில் எல்லாமே சுவையற்றதாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
உணவுகளின் சுவையை அதிகரிக்க கொடுக்கக்கூடிய சீஸ் ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவுப் பொருள். இதில் calcium, vitamin B12, phosphorus, selenium, protein போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் சீஸில் இருக்கிறது. ஒரு ஸ்லைஸ் சீஸில் 6.7 கிராம் புரோட்டீன் இருக்கிறது. அதேபோல் ஒரு கிளாஸ் பாலில் காணப்படும் அதே அளவு புரோட்டீன் இருக்கிறது. அதிகமாக எடுத்துக்கலாம் சீஸ் வகை. அடுத்ததாக டார்க் சாக்லேட். நமது ஆரோக்கியத்திற்கு நன்மை தரக்கூடிய மற்றொரு சுவையான உணவுப் பொருள் டார்க் சாக்லேட். இந்த டார்க் சாக்லேட்டில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மட்டுமல்லாமல் இதில் நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து, காப்பர், மெக்னீசியம், மாங்கனீசியம் போன்ற தாதுக்கள் அதிகம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் டார்க் சாக்லேட்டில் நல்ல கொழுப்பு அளவு அதிகமாக இருக்கிறது. டார்க் சாக்லேட் சாப்பிடுபவர்களுக்கு இதய நோய் ஏற்படுவது வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக ஆய்வில் சொல்கின்றன. அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரெட் ஒயின். ரெட் ஒயின் குடிப்பதன் மூலம் இதய நோய் ஏற்படும் அபாயத்தை குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது இரத்தத்தில் இருக்கக்கூடிய HDL எனப்படும் நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறது. எனினும் உங்களுக்கு அதிக அளவு ட்ரைகிளிசரைடுகள் இருந்தால் நீங்கள் ரெட் ஒயின் குடிப்பது கூடாது. ரெட் ஒயின் பருகுவதற்கு முன் டாக்டரை அணுகி அவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் குடித்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நட்ஸ் வகைகள். வேர்க்கடலை, வால்நட் மற்றும் பிஸ்தா போன்ற நட்ஸ் வகைகளில் இதயத்திற்கு நன்மை தரக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்கின்றன. அதிலும் இந்த வகையான நட்ஸ் வகைகளில் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை உறிஞ்சப்படுவதை தடுக்கும் தன்மை கொண்டது. மேலும் இவற்றில் அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் மக்னீசியம் இருக்கின்றன. காலை உணவோடு நட்ஸ் வகையை சேர்த்து சாப்பிடுவதால் சிறந்தது. எனினும் உடல் எடையை கட்டுக்குள் வைக்க நினைப்பவர்கள் இவற்றை மிதமான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக கொழுப்பு நிறைந்த மீன்கள். வஞ்சரம் போன்ற மீன் வகைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிக அளவு உள்ளது. இவை நல்ல கொழுப்பை அதிகரித்து கெட்ட கொழுப்பை குறைக்கும் தன்மை கொண்டவை. மத்தி மீன், காணாங்கழுத்து மீன், சூறை மீன் போன்ற வகை மீன்களில் கொழுப்பு மீன்கள் ஆகும். வாரத்திற்கு 2 நாட்களாக இந்த மீன் வகைகளை சாப்பிடுவதால் இரத்தத்தில் ஆரோக்கியமான கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் இவற்றை சாப்பிடுவதால் புரதச்சத்து கிடைக்கிறது. அதிகமாக மீன் வகை எடுத்துக்கலாம். அடுத்ததாக முட்டை. பெரும்பாலான நபர்கள் முட்டையில் வெள்ளை பகுதியை மட்டும் சாப்பிட்டுவிட்டு மஞ்சள் பகுதியை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஆனால் அது ஆரோக்கியமற்ற பழக்கமாக இருக்கும். ஒரு முழு முட்டையில் 168 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால், அதாவது நம் அன்றாடக்கு தேவையான 62% காணப்படுகிறது. முட்டையில் காணப்படும் கொலஸ்ட்ரால் நமது இரத்தத்தின் கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகரிக்காது.
மாறாக அதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் விட்டமின்களும் காணப்படுகின்றன. முட்டையில் புரதச்சத்து அதிக அளவு இருப்பதால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இது ஒரு சிறந்ததாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக கொழுப்பு நீக்கப்படாத தயிர். கொழுப்பு நீக்கப்படாத தயிரில் ஒரு அற்புதமான ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவுப் பொருள். இதில் ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் அதிகம் நிறைந்திருக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்தி இதய ஆரோக்கியத்திற்கு எதிர்த்து போராடி உடல் பருமன் ஏற்படுவதை தடுக்கிறது. எனினும் வெளியில் வாங்கி தயிர் சாப்பிடுவதை தவிர்த்து கடையில் விற்பனை செய்யப்படும் தயிரில் அதிக அளவு சர்க்கரை மற்றும் குறைந்த கொழுப்பு இருக்கிறது. முடிந்த அளவிற்கு வீட்டிலேயே பசும்பாலில் தயிர் செய்து சாப்பிடுவது சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக அவோகடோ. அவோகடோ பிற பழங்களைப் போல அல்லாமல் ஏராளமான கொழுப்பு சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த அவகோடா பழத்தில் 77% கொழுப்பு சத்துக்கள் இருக்கிறது. இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடியது. மேலும் இந்த பழத்தை ஏராளமான நார்ச்சத்துக்கள் இருக்கிறது. கெட்ட கொழுப்பு மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைப்பதன் மூலம் இதய நோய் ஏற்படுவதையும் அபாயத்தை இந்த பழம் குறைக்கிறது. அதிகமாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வகையான உணவுகளும் அதிகமாக எடுத்துக்கங்க. உடலில் தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் சேராமல் தவிர்க்கப்படும். நல்ல கொழுப்புகளை உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Please do support. Thank you.